வெலிக்கடை சிறைச்சாலை கிடையாது, யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில்
அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. இனி எங்களுக்கு பெருத்தம் தான். அண்ணாக்கும் ஐம்பது வயசாயிட்டு.
சிறைக்குள்ளே போவது போன்றுதான்.
என்னுடைய ரெண்டு பேர பிள்ளைகளும் தாயும் இல்லை தகப்பனும் இல்லாமல்.
காற்று கூட புக மறுக்கும் கரிய அறைக்குள் காவலர்கள் ஏவலர்கள் மத்தியில் எத்தனை தடவைகள் விசாரணையோ விடுதலையோ கேட்டு உத்தமர் வழியில் உண்ணாமல் இருந்தோம்.
கூடு வந்து இதுதான்
இந்த அரங்கம் கூட ஒரு சிறை கம்பிகள் போன்ற விஷயம்.
முக்கியமாக தகப்பன் இருக்க வேணும். தாயும் இறந்து ஆறு வருடங்கள்.
தமிழ் அரசியல் கைதிகள் கொடூரமாக சிறை வைக்கப்பட்டு.
இப்படி ஒவ்வொரு சாவுக்கும் அவரை கூட்டி கொண்டு வந்து எங்களை காட்டிட்டு போயிடும். அடுத்தா நாங்க செத்தா தானே.
வெலிக்கடை சிறைச்சாலை போன்ற அமைப்புக்கு முன்பாக இருக்கிறோம். இது வெலிக்கடை சிறைச்சாலை கிடையாது, யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவிலே ஒரு அடையாளத்தை வெளிப்படுத்துகிற விதமாக அல்லது உணர்வுகளை வலுப்படுத்துகிற விதமாக ஒரு கவனஈர்ப்பு விஷயம் ஒன்று மேற்கொள்ளப்படுகிறது. இன்றும் நாளையும் இங்கே இருக்கிறது. குரலற்றவர்களுடைய குரல் அமைப்பு இந்த விஷயத்தை ஏற்பாடு செய்கிறார்கள். சிறையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகளை நினைவு கூர்வதும், அதே போல இவர்கள் விடுதலை நீர் சேகரிக்கிறார்கள். விடுதலை விருட்சம் என்ற ஒன்றை உருவாக்குவதற்காக பத்து தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் வாடுகிறார்கள். அதை வெளிப்படுத்தி உணர்வை வலுப்படுத்தி விடுதலையை சாதகமாக்குற நோக்கிலே ஒரு நிகழ்வொன்றை இன்றும் நாளையும் இங்கே ஏற்பாடு செய்கிறார்கள். நாளைய நாளிலே அஞ்சலி நிகழ்வு கூட இருக்கிறது. இன்றைய நாளில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம்தான், சிறையிலே இருந்திருக்கக்கூடிய அரசியல் கைதியர்கள் விடுதலையானதுக்கு பிறகு வெளியிட்டிருக்கக்கூடிய நூலினுடைய அறிமுக விழாவும் இங்கே இருக்கிறது. இந்த சிறை கூடத்தில் எப்படி இருக்கிற அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிற விதமாக ஒவ்வொருவரும் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சிறைக்குள்ளே போவது போன்றுதான் இந்த பாதை அமைப்புகள், அதை விட உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சி கூடங்களும் சிறை அமைப்புகள் போன்றுதான் இருக்கிறது. இந்த காணொலியில் இங்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பதிவு செய்கிறேன். யாழ்ப்பாணத்தையும் பருத்தித்துறையையும் இணையக்கூடிய இந்த பருத்தித்துறை வீதி, இதில் தான் இந்த கிட்டு பூங்கா இருக்குது. சங்கிலியன் சிலை கூட பிரம்மாண்டமாக இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கமாகத்தான் இன்றைய நாளிலும் நாளைய நாளிலும் இந்த விடயம் இடம்பெறுகிறது. குரல் இழந்திருப்பவர்களுக்காகவும் மொழி தேடுவோம், வழி இழந்திருப்பவர்களுக்காகவும் வரம் வேண்டுவோம். குரலற்றவர்கள் குரல் அமைப்பு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறது. ஒரு சிறைச்சாலைக்குள்ளே போகிற ஒரு அமைப்பை போலதான் இந்த வாயில் செய்யப்பட்டிருக்கிறது. அடையாளமாக இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை அல்லது அவர்கள் படுகிற இன்னல்களை வெளிப்படுத்துகிற விதமாகத்தான் இவ்வாறான ஒரு முகப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் சில வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை, தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை நோக்கி அடையாளங்களை களைந்துவிட்டு அணி திரள்வோம் மனிதர்களாக என்பது அந்த பதாகை. வேர்களினுடைய ஆழத்தையும் விழுதுகளின் சுவாசத்தையும் பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள், தலைமுறைக்கு பரிசளிக்க வேண்டும், தகர்த்து விடாதீர்கள் என்பது இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. முன்பாக இந்த நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல தான் ஒரு சிறைச்சாலைக்குள்ள போகிற போது எப்படி அதனுடைய அமைப்பு இருக்கும், பிரதான வாசல், அதே மாதிரி தான் இந்த விஷயங்கள் அவற்றையும் சேர்த்து அது போன்ற அமைப்பில் இது செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளே தான் இந்த கண்காட்சி, ஏனைய விஷயங்கள், ஒன்று கூடல், கலந்துரையாடல் சொல்லி நிறைய விடயங்கள் இருக்கிறது.
இன்றைய நிகழ்வின் ஆரம்பத்துக்கு முன்னாக சங்கிலியன் தோரண வாசல் இருக்கிறது மந்திரிமனையினுடையது. அதன் முன்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய மத தலைவர்கள், அரசியல் கைதிகளாக சிறையில் வாடக்கூடியவர்களுடைய உறவினர்கள், இதனுடைய ஏற்பாட்டாளர்கள், சிவில் தரப்பை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே ஒரு ஊர்வலமாக இந்த இடம் நோக்கி அமைதியாக வருகிறார்கள். கையிலே இந்த விடுதலை நீரை தான் அவர்கள் எடுத்து வருகிறார்கள். இங்கேயும் அந்த விடுதலை சேகரிப்பு, விடுதலை நீர் சேகரிப்பு என்பது இடம் வருகிறது. சிறை வாசல் போல் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாயிலினூடாகத்தான் அவர்கள் உள்ளே பிரவேசிக்க வேண்டும். அவர்களும் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதும் எல்லோர் மத்தியிலும் இந்த விடயத்தை அல்லது இவ்வளவு நீண்ட காலம் சிறையிலே வாடக்கூடிய அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும், எல்லோருக்கும் இது கடத்தப்பட வேண்டும் என்கிற செய்திக்காகத்தான் இவ்வாறான ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருப்பதாக ஏற்பாட்டாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மதங்களை தாண்டி மனிதங்கள் வளர்க்கிற அந்த பணி, அவர்களுடைய விடுதலை என்பது சாத்தியப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு, அதை நோக்கி எல்லோருமாக சேர்ந்து இந்த கரங்களை பலப்படுத்தி அங்கே இருந்து வாடக்கூடியவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும். நான் முதல் ஒரு கண் காணொளி போட்டிருப்பேன். அதில் வந்து இந்த விடுதலை நீர் சேகரிப்பு என்று அதுக்குரிய வாகனம் அங்கே இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாம். முன்னுக்கு வந்து சில விஷயங்கள் அவர்கள் போட்டிருக்கிறார்கள். விடுதலை தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை நோக்கி என்ற பதாகையினுடைய அடிப்படையிலே பங்கேற்புக்கான வழிகாட்டுதல்களும் கோரிக்கைகளும் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் போடப்பட்டிருக்கிறது. கட்சி அமைப்பு அடையாளமின்றி தனிநபர்களாகவே இங்கு கூடியிருக்கிறோம். கூட்டு நோக்கத்திற்கு முன்னுரிமை உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள், இந்த நீதி மற்றும் கைதிகளுடைய விடுதலைக்கான கோரிக்கைகள் என்று சொல்லியும் நிறைய வாசகங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடுதலை நீர் சேகரிப்பு என்கிற விடயம் நான் அந்த கடந்த காணொளியில் அந்த அரசியல் கைதியுடைய தாயாருடைய மூன்றாம் ஆண்டு நினைவு நாளில் வந்து சொல்லியிருப்பேன். நிறைகுடம் சாய்த்து நீரதை வார்த்து சிறைவாடும் நம்மவரை உயிர்ப்புடன் மீட்டிட தரை கிளறும் துளிர்தனை தலவிருட்சம் ஆக்கிடுவோம் என்பது இதனுடைய இந்த பக்கமாக இருக்கக்கூடிய வாசகம். இந்த ஊர்தி மூலமாக யாழ் மாவட்டத்தினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளிலே அண்மித்த நாட்களில் விடுதலை நீர் சேகரிப்பு அப்படி என்று சொல்லி ஒரு விஷயம், விடுதலை விருட்சம் ஸ்தாபிக்கப்பட இருக்கிறது. அதுக்கு கொண்டு போய் இந்த விடுதலை நீர் ஊற்றப்பட இருக்கிறது. தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை நோக்கி தூய நீர் வார்த்து புனித மரம் வானம் தொட அணி திரண்டு எழுந்திடுவீர். இந்த வாகனத்தில் இந்த பதாகையும் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது.
இது வந்து நாங்கள் விடுதலை நீர் சேகரிப்பதற்காக ஊர்தி ஒன்று நாங்கள் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற முகமாகவும் மக்களிடத்திலிருந்து ஒரு நீரினை பெற்றுக்கொள்வதற்காக இந்த ஊர்தி ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கு. விடுதலை விருட்சம் என்று எட்டு மாவட்டத்திலேயும் நாங்கள் மரபு நட நடுவதற்காக இருக்கின்றோம். அதுக்கான விடுதலை நீர் சேகரிப்பு திட்டம் தொடர்ந்து மூன்று மாதங்களுக்கு நடைபெற இருக்கிறது. இது உலகம் தழுவிய அளவில் விடுதலையை நேசிக்கிற தமிழருடைய விடுதலை, அரசியல் கைதிகளுடைய விடுதலையை நேசிக்கிற நல்லெண்ணம் கொண்ட அனைவரிடத்திலிருந்தும் நாங்கள் இந்த நீரினை பெற்றுக்கொள்வதற்காக மூன்று மாதங்கள் கால அவகாசத்தை நாங்கள் நீட்டியிருக்கின்றோம். இது வந்து மக்கள் மத்தியில் இந்த செயற்பாடு சென்றடைய வேண்டும். இன விடுதலை, அரசியல் கைதிகள் என்ற யார், அவர் ஏன் விடுதலை செய்யப்பட வேணும் என்ற பல சம்பவங்கள், பல தகவல்கள் மக்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. இதுகள் மக்களுக்கு பரவலாக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த இப்படியான போராட்டங்களுக்கு கூடாக மக்கள் ஒன்றிணைச்சு இது ஒரு வலுப்படுத்துறதுக்கான ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
எட்டு மாவட்டங்களிலும் நடப்பட இருக்கிற விடுதலை விருட்சத்திற்கான இந்த நீர் சேகரிக்கப்படுகிறது. இது கூட எல்லோருடைய பங்களிப்பையும் ஒருமித்து எல்லோர் மத்தியிலும் இந்த செய்தி சென்றடைந்து அவர்கள் மூலமாக வெளிப்பட வேண்டும் என்பதை குறித்து நிற்கிறது. மதத் தலைவர்கள், உறவுகள், இந்த விடுதலை நோக்கி பெருங்கனவோடு காத்திருக்கக்கூடியவர்கள், சிவில் தரப்பை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள், செயற்பாட்டாளர் என்று சொல்லி ஏராளமானவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதிலும் மிக முக்கியமான விஷயம்தான் அடுத்த தலைமுறை இது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. அது தெரிந்து கொண்டாக வேண்டும். ஒரு வரலாறை இழந்த இனம், அது தன்னுடைய வலிகளை மறந்த இனம் என்றைக்குமே வந்து விடுதலை என்கிற ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியாது என்பது மிக முக்கியமான விஷயம். ஒரு சிறு குழந்தையை அழைத்து வந்து அந்த குழந்தைக்கு இந்த செய்தியை சொல்லிக் கொடுப்பது மாத்திரமல்ல, இதனுடைய பங்கேற்பாளராக அவர்களையும் மாற்றுவதன் மூலமாக ஒரு பெரும் செய்தி இந்த சமூகத்துக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்திற்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் எதுவுமே அறியாமல் மிக நீண்ட காலம் இந்த சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்கள், இருள் சூழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் வெளியே வந்து விடுதலை காற்றை சுவாசிக்க வேண்டும் என்கிற அந்த பெருங்கனவு வெகு சீக்கிரத்திலே ஈடற வேண்டும். இந்த விடுதலை விருட்சமும் அதற்காக சேகரிக்கப்படக்கூடிய இந்த நீரும், ஒரு குவளை நீர் ஒவ்வொரு வீடுகளிலிருந்து சேகரிக்கப்படுகிறது. அவையெல்லாம் சேர்ந்து பங்களிப்பு செய்து இப்படியானவர்கள் தங்களுடைய சுதந்திரத்தை பெறுவதற்கு உறுதுணையாக அமைய வேண்டும். அதை தாண்டியும் ஏராளமான வாசகங்கள், பயங்கர ச சட்டங்களின் பயனாளிகள் யாரோ, பாதிக்கப்படுவது தமிழினமல்லவா, ஏன் இந்த எதிர்பரிணாமம், பேரின அரசு எங்களையும் வாழ விடு இந்த மண்ணில் நிம்மதியா என்று சொல்லி ஏராளமான விஷயங்கள் அவருடைய உள்ள குமுறல்களை வெளிப்படுத்துகிற விதமாக, அடங்கி கிடக்கிறேன் சிறையிலே ஆற்ற முடியாத வேதனைகளோடு என்னை தேற்றிய நீங்களும் போனதெங்கே, தேம்புகிறேன் வந்திங்கு துயர் துடைப்பீர், இதயமோ அன்றி இரக்கமோ இல்லாத ஜனநாயகவாதிகள் வாய்மூடி மௌனிகளானார்கள், மறக்க முடியவில்லை, இதுதான் என் தேசத்தினுடைய மனிதநேயம், எடுத்தவர்கள் எவராயினும் காணாமல் போனவர் சங்கத்தில் காட்டி பதியுங்கள் எங்களின் இருப்பையும் எங்களின் இழப்பையும் காணாமல் போவதற்குள். கிழித்தெறியப்பட்ட இதயத்தாளின் ஒரு பக்கத்தில் அடைத்து வைக்கப்பட்ட எங்களின் அழுகையொளியும் அருகதை இழந்த மக்களின் குருதி சாயமும் கோரத்தின் கொடூரமே மிஞ்சி கிடக்கிறது. காற்று கூட புகமறுக்கும் கரிய அறைக்குள் காவலர்கள் ஏவலர்கள் மத்தியில் எத்தனை தடவைகள் விசாரணையோ விடுதலையோ கேட்டு உத்தமர் வழியில் உண்ணாமல் இருந்தோம். யுத்தம் முடித்து சத்தமின்றி இந்நாடு நல்லிணக்கம் சமாதானம் நாளிதழ் தலைப்புகள் என்று இப்படி இருக்கையில் நாம் இரும்பு கதவுக்குள் கிடப்பது எப்படி நியாயமாகும்?
உயிர் தந்த நீங்கள் இங்கு உறங்குகிறீர்கள், உறங்காமல் இருக்கிறேன், கனமொன்றும் சிறப்போடு வளர்த்த சிந்தையிலே சிந்துகின்ற கண்ணீரும் முடியவில்லை, வந்திங்கு அழுகிறேன் விழியுங்கள் அப்பா, வலிக்குது என் நெஞ்சம் எழுந்திருங்கள், சொட்டு சொட்டாய் விழுகிற தண்ணீரில் என் செங்குருதி தானப்பா வடிகிறது, எங்கிருந்தாலும் அப்பா என் துணை நீங்கள் தான், அடையட்டும் சாந்தி உங்களுயிர், அடையட்டும் சாந்தி உங்களுயிர் என்று சொல்லி இந்த விஷயங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இது சங்கிலியன் பூங்கா என்று சொல்லி பெயர் வைக்கப்பட்டிருந்தாலும் உண்மையிலே ஆரம்ப காலத்தில் இது கிட்டு பூங்கா அப்படின்ற ஒரு பெயரோடு இருந்தது. இவர்களும் அதைத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய உறவுகள் நிறைய பேர் இந்த நிகழ்வுக்காக வந்து இந்த இடத்திலேயே சங்கமித்திருக்கிறார்கள். சுதந்திரமாக இருக்கிற போது அந்த உணர்வு யாருக்குமே வெளிப்படாது. ஆனால் சிறை கூண்டுக்குள் இருக்கிற போதுதான் விடுதலை நோக்கி அந்த எண்ணம் என்பது வலுப்பெறும். அதே போலதான் இந்த சிறை கம்பிகளுக்கு பின்னால் இருக்கிற போது அந்த வார்த்தைகள் வலிமை குறைந்தது அல்லது யாராலும் கேட்க முடியாத வார்த்தைகளாக இருக்கும். அவற்றையெல்லாம் வெளிப்படுத்துகிற விதமாக அடையாளமாக இந்த விஷயங்கள் இந்த இடத்திலே செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல தான் ஊடக சந்திப்போ என கலந்துரையாடலுக்கான அல்லது தகவல் தெரிவிக்கிற ஒரு மையமாக கூட இது இங்கே பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கு பின்னாக அரசியல் கைதிகளுடைய விடுதலை நோக்கி விடுதலை என்கிற அந்த வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கிறது.
இன்றைக்கு சிறையில் படுகொலை செய்யப்பட்ட அரசியல் கைதிகளுக்கான நினைவேந்தல் நிகழ்வும் இந்த கா சிறை கூடங்கள் காட்சிப்படுத்துகிற ஒரு நூதனமான ஒரு செயற்பாடும், அதைத் தொடர்ந்து சிறையில் ஆயுள் தண்டனை கைதியாக இருந்த விவேகானந்தம் சதீஷ் அவர்களுடைய ஒரு ஆவண நூலொன்று அறிமுக விழா ஒன்று நடைபெற்றது. அடுத்து இதுவரைக்கும் இந்த விடுதலை நீர் சேகரித்து நாங்கள் விடுதலை விருட்சம் எட்டு மாவட்டத்தையும் வைக்கிறதுக்கு அதற்கான விடுதலை நீரினையும் இந்த இரண்டு நாட்களுக்கும் வைக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து எங்களுடைய மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு இந்த சம்பவங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டு செல்றதுக்காகத்தான் இந்த சிறை சூழல்களை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அந்த முகப்பு வந்து வெலிக்கடை சிறைச்சாலையுடைய முகப்பு முன்னுக்கு அதை நீ பார்த்தால் தெரியும். ஏ பெரும்பாலான பிள்ளைகளுக்கு இந்த விடயங்கள் தெரியாது. இவ்வாறான சூழலுக்குள்ள தான் எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் கொடூரமாக சிறை வைக்கப்பட்டிருக்கார் என்பதனை சித்தரிக்கிற ஒரு செயற்பாடு தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த கூடு வந்து இதுதான் நாங்கள் அடைக்கப்பட்ட எங்களுடைய சிறைக்குள்ளே இருக்கின்ற கம்பிக்கூடு. அந்த கம்பிக்கூடு எப்படி இருக்குமென்றதை சிறைக்குள்ளே நின்று இந்த கருத்துக்களை சொல்லிக்க ஒரு உணர்வு ரீதியான வெளிப்பாடு ஒன்று ஏற்படும். படங்களுக்கு ஊடாக பார்ப்பதற்கூடாக கூட இந்த புலனை ஏற்படுத்தும் என்றதற்காக தான் இந்த சூழல்.
இந்த அரங்கம் கூட ஒரு சிறை கம்பிகள் போன்ற விஷயம்தான். அதனோடு சேர்த்தான் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்குள்ளே கலந்துரையாடல், நாளைய நாளிலே மாலை பொழுதிலே அஞ்சலி நிகழ்வுகள், அதை தாண்டி பல்வேறுபட்ட பதாகைகளும் உள்ளே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இது வந்து சிறை கூடம். இங்கே வந்து நாங்கள் ஒரு நாளாவது அல்லது குறிப்பிட்ட நேரமாவது பொதுமக்கள் அல்லது வருகை தர்றவர்கள் இந்த சிறைன்ற சிறை சம்பவம் எப்படி இருக்குமென்றதை இருந்து அனுபவித்துட்டு செல்றதுக்காக இந்த ஏற்பாடு செய்தது. இதுக்கு வந்து நாங்கள் அந்த சிறையில் நடக்கிற கொடூரமான செயற்பாடுகள், துன்புறுத்தப்படுற செயற்பாடுகள், அதை விட கைதிகளுக்கு ஏற்பட்ட கொடுமைகள், அச்சுறுத்தல்கள், அந்த படுகொலைகள் நடந்த சம்பவங்களை நாங்கள் சித்தரிச்சிருக்கிறோம். இதெல்லாம் கடந்த காலத்தில் நிகழ்காலங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவங்கள் இனி மீள நிகழக்கூடாது என்பதற்காக இதுகள் எடுத்து காட்டுறோம். அடுத்த தலைமுறை இவ்வாறாக இந்த வரலாற்றுகளை அறிந்து கொள்ளணும், கற்றுக் கொள்ளணும் என்று.
சிறையில் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த கோரங்கள் எப்படி அதனுடைய வலிகள் இருக்கும் என்பதை இதனுள்ளே சித்தரித்திருக்கிறார்கள். ஓவியங்கள் மூலமாக இது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நெருடல் தரக்கூடிய விடயமாகத்தான் இருக்கும். சாதாரணமாக பார்த்து நாங்கள் இதை கடந்து போக முடியாது. நினைவழியாதவை அப்படின்னு சொல்லி வெளுக்கடையில் நிகழ்ந்திருக்கக்கூடிய மோசமான விஷயங்கள், குட்டிமணி ஜெகனுக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள், நிகழ்ந்திருக்கக்கூடிய பல்வேறு சிறையிலே கொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. இப்படியான விஷயங்கள். அது மாத்திரமல்ல, தந்தையை தேடி கண்ணீரோடக்கூடிய ஒரு மகளினுடைய கதை தான் இங்கே அச்சாகி வெளியாகி இருக்கிறது. எங்களுடைய வீட்டில் யாரும் இறந்தால் சிறையில் இருக்கிற எங்களுடைய அப்பாவையும் விட சொல்லி எல்லோரும் கேட்பினோம், போராட்டம் எல்லாம் செய்வினோம், ஆனால் எந்த பயனும் கிட்டுவதில்லை அப்படின்னு சொல்லி சதீஷ்குமார் ஹம்சா தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி ஒவ்வொரு அரசியல் கைதிகளுடைய வாழ்க்கை எப்படி நகர்கிறது, ஒவ்வொரு துன்பியல்களுக்குள் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் வீட்டில் நிகழ்ந்திருக்கக்கூடிய துன்பகரமான விஷயங்கள் எல்லாவற்றையும் பத்திரிகை துண்டங்களாக நிகழ்ந்திருக்கக்கூடிய செய்தி குறிப்புகளாக இணைய விஷயங்களாக எல்லாம் இந்த இடத்துல ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். அதை தாண்டி எண்ணற்ற வரிகள் அவர்களுடைய விடுதலை வெளிப்படுத்த வேண்டும் அல்லது விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற விதத்திலே இருக்கிறது. புகைப்படங்கள் ஏராளமானவை இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நீண்ட மடல் ஒன்று வெளியே இருப்பவர்களுக்காக எழுதப்பட்டிருக்கிறது. அன்புக்கினிய தமிழ் உறவுகளே, சிறைவாசிகளான நாங்கள் உங்களுக்கு எழுதும் உரிமை மடல். நீண்ட நெடுஞ்சிறை வாழ்வுக்குள் அகப்பட்டு நித்தமும் செத்து கொண்டிருக்கும் எம்மை அரசியல் கைதிகள் என்றும் பயங்கரவாதிகள் என்றும் வசதிக்கேற்று விழித்து அழைக்கிறார்கள். ஆனால் இப்போது எமக்கே தெரியவில்லை எம்மை எவ்வாறு விழிப்பதென்று. ஆசையோடும் பாசத்தோடும் நேசமாக இருந்த எங்களை பெற்றோர்களும் உற்றோர்களும் கூட எங்களை விட்டு நிரந்தரமாக சென்று விட்டார்கள். ஏக்கமும் வலிகளும் மிகுந்துரக்கூடிய இந்த வரிகள் என்பது சாதாரணமாக கடந்து போகிற ஒரு விடயம் கிடையாது. உணர்வு சார்ந்திருக்கக்கூடிய விடயம். மிக நீண்ட காலம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிற அல்லது வெவ்வேறுபட்ட காரணங்கள் சொல்லி அவர்களுடைய விடுதலை தாமதப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த விதமான தாமதமுமின்றி இந்த ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய இப்போதைய அரசுகள், ஒவ்வொரு அரசுகளும் வருகிற போது இந்த விஷயத்தை சொல்கிறார்கள். அரசியல் கைதிகளுடைய விடயம் தொடர்பிலே அதை அது போல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் போல அதிலே கவனம் செலுத்தி அவர்களுடைய விடுதலை என்பது மிக பெரும் வலிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கும் ஒட்டுமொத்த இனத்திற்குமே இது பெரிய ஒரு வலியாகத்தான் இருக்கிறது. அந்த நீண்ட மடலை அவர்கள் இங்கே எழுதியிருக்கிறார்கள். இறுதியாக ஒரு விஷயம்தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குரல் விலங்கிடப்பட்ட மீது பரிதாபம் காட்டுவதற்கு பதிலாக விடுதலைக்கான பரிகாரத்தை தேட ஒன்றிணையுங்கள், விடுதலை யாசகன் என்பது இதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான வாசகம்.
இது வந்து சிறையில் இருக்கின்ற எங்களுடைய நண்பர்கள் தங்களுடைய உரிமை மடல் ஒன்றினை உறவுகளுக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். அதை நாங்கள் இன்றைக்கு இதில் காட்சிப்படுத்தியிருக்கிறோம் இந்த மக்களுக்காக. முப்பது ஆண்டுகளாக சிறையில் இருக்கின்ற பார்த்திபனுடைய தாயார் விக்னேஸ்வரி அம்மாவினுடைய அந்த நினைவினை, அவருடைய கனவு, தன்னுடைய மகனுக்கு விடுதலையாகி வந்தா வந்து வந்தால் தன்னுடைய ஒரு நேர சோறாவது சமைச்சு தன்னுடைய கையால் ஊட்ட வேணும் என்று சொல்லி அந்த கனவினை நனவாக்க முடியாத ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்கிறது இந்த இந்த தீவில். ஆனால் அவருடைய சகோதரிகள் தன்னுடைய தாயை நினைத்து இங்கே உள்ள அரசியல் கைதிகளாக சிறை வைக்கப்பட்டிருக்கிற உறவுகளோட அந்த ஒரு பிடி கோழை சாதத்தினை எல்லாருக்கும் பரிமாறி அந்த பரிமாறி அதனை உண்ட ஒரு சம்பவம். இது ஒரு போராட்டத்தின் ஒரு வடிவமாகத்தான் நாங்கள் இதனை பார்க்கிறோம்.
நிறைவேறாமல் போன தாயினுடைய கனவை, இல்லாவிட்டால் தந்தையினுடைய கனவு கூட அப்படித்தான் இருந்திருக்கும். ஆனால் தந்தைக்காக விரதம் இருந்து வழிபடக்கூடிய இந்த ஆடி அமாவாசை நாளிலே சமைத்திடக்கூடிய அந்த உணவை இவ்வாறு சிறையிலே வாடக்கூடிய உறவுகளோடு பகிர்ந்து கொண்டு ஓரளவு நிம்மதி அடையக்கூடிய அந்த நிலைமை என்பது எவ்வளவு மோசமாக இந்த சமூகத்தை அல்லது இந்த இனத்தை பேசுகிற மொழியாலும் வாழுகிற நிலத்தாலும் அடையாளப்படுத்தி இருக்கிறது என்பதுதான் மிக மிக துன்பகரமான ஒரு விஷயம்.
நான் முப்பது வருஷம் சிறையில் இருக்கிற விக்னேஸ்வரநாதன் பார்த்திபன் தங்கச்சி அக்கா. இப்போ அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான ஒரு எதிர்பார்ப்போடு நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். எல்லார்டையும் கோரிக்கை வச்சு எங்களோட இதுண்ட நோக்கத்து என்ன, எங்களை அண்ணாவை விடுதலை செய்யணும் என்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் வந்து இப்போ இவ்வளோ நேரம் இங்கே நின்று இன்றைக்கு எங்களோட அப்பாண்ட விதரத்தையொட்டி நாங்கள் இங்கே சாப்பாடு கொண்டு வந்து அவற்றை நினைவால் இங்கே தான் எங்களோட விதரமும் முடிஞ்சது. எங்களுக்கு இந்த இந்த போராட்டத்தால் எங்களோட அண்ணாக்கு ஜனாதிபதிக்கு இந்த செய்தி காது கட்டி எங்களோட அண்ணாவை விடுதலை செய்யணும். முப்பது வருஷம் ஒரு ஆள் இருக்கிறன்றது கஷ்டம்தானே. அப்போ எங்களோட அண்ணா விடுதலை செய்து எங்களோட இணையணும்ன்றதுதான் எங்களோட நோக்கம். அதுக்கு நாங்கள் இப்போ இங்கே வந்து நிற்கிறோம். நாளைக்கும் இருக்குது. இது இது முப்பது வருஷம் இருக்கிற ஒரு ந ஒரு தடவை விடுறேண்டு இது சரியாண்டு நினைக்கிறாக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலாம். வந்து எங்களுக்காண்டி நீங்கள் குரல் கொடுங்கோ. நாளைக்கும் இருக்குது. பொது அமைப்புகளாக இருந்தாலும் யார் என்றாலும் இதில் தனிப்பட்ட நபர் என்றாலும் வந்து எங்கள் அண்ணனுக்காண்டி கேட்டு கேட்டு நிற்கலாம்.
அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, இனி எங்களுக்கு பெருத்தம் தான். அண்ணாக்கும் ஐம்பது வயசாயிட்டு, அதனால அவரே விடுதலை செய்யணும்னு தான் எங்களுடைய ஆசை. நாங்களும் இருக்கேக்கே எங்களோட அண்ணாவை விட்டு எங்களோட வந்து இருக்கணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதான் எங்களுக்கு நாங்களும் இங்கே அவரே இந்த நட்பாசையில வந்து இதுல நிற்கிறோம், எங்களோட அண்ணாக்கு விடுதலை கிடைக்கும் என்று. எங்களோட அப்பா இந்த இறுதி ஊர்வலத்துல கூட்டி கொண்டு வந்து காட்டிட்டு கொண்டு போனேன். அதுக்கு பிறகு எங்களோட அம்மா அன்றைக்கு கொண்டு வந்து இப்படி ஒவ்வொரு சாவுக்கும் அவரை கூட்டி கொண்டு வந்து எங்களை காட்டிட்டு போயிடும். அடுத்தா நாங்க செத்தா தானே எனக்கு விடுவோம் என்ற மாதிரி நாங்க நினைக்கிறோம். அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்காம எங்களோட அண்ணாவே நீ என்றாலும் பொது மன்னிப்பில் அவரை விடணும்ன்றதான் நாங்க கேட்கிறோம்.
தமிழ் அரசியல் கைதிகள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தில் குட்டிமணி தங்கத்துறை காலத்தில் ஐம்பத்தி மூன்று பேர் கொடூரமாக வெட்டியும் கொண்டும் சுட்டும் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து பிந்துனுவெல, களுத்துறை, அனுராதபுரம், மகசின், அதுக்கு அப்பால சிற போர் முடிந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் பதினோரு தமிழ் அரசியல் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த படிவங்கள் தான் வேறு ஒழிய சம்பவ படுகொலைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன.
சிறையிலே மிக நீண்ட காலம் வாடுகிற நல்லிணக்க காலத்தில் வந்து விடுதலை செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய ஆனந்த சுதாகரன் அவர்களுடைய பிள்ளைகள் இங்கே வந்தார்கள், வந்திருக்கிறார்கள்.
நான் எனது மகன் அரசியல் கைதி ஆனந்த சுதாகரன், அவரை கூடிய சீக்கிரம் விட விட வேணுமென்றதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு அறிய தருவது என்னவென்றால், இப்போ என்னுடைய ரெண்டு பேர பிள்ளைகளும் தாயும் இல்லை தகப்பனும் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களின் எதிர்காலத்தை முன்னிட்டு அவர்களுடைய அப்பா கூடிய விரைவில் அவர்களிடம் வந்து சேர வேணுமென்றதைத்தான் நான் விரும்புகிறேன். பதினெட்டு வருஷமாக இரண்டு பிள்ளைகளையும் தாய்க்கு தாயாயும் தகப்பனுக்கு தகப்பனாயும் வளர்த்து வந்தோம். இனி எங்களுக்கு வயசும் போய் போகிறது. பிள்ளைகளை பார்க்க எந்த ஒரு ஆதரவுமோ ஒரு தட்ட உதவியுமோ இல்லாத காரணத்தால் இந்த இரண்டு பிள்ளைகளுக்கும் தகப்பன் வந்து சேர வேணும். அரசியல் கைதியாக இருக்கிற ஆனந்த சுதாகரை கூடிய சீக்கிரத்தில் விடுதலை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சரி,
நல்லாட்சி காலத்தில் இந்த விஷயத்துக்கான நீங்க கடுமையாக போராடினீங்க தானே, அதுக்கு பிறகு என்ன சொல்லப்பட்டது?
ஒவ்வொரு ஒவ்வொரு ஜனாதிபதிமாரும் வந்து பொது மன்னிப்பு ஆக விடுறேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எந்த ஒரு ஜனாதிபதியும் வந்து முடிஞ்சு தங்களுக்காகிய சீட்டு கிடைச்ச பிறகு இந்த தமிழ் கைதிகள் அரசியல் கைதிகளை விடுவதாக இல்லை.
இந்த ரெண்டு பிள்ளைகளும் அப்பா இல்லாமல் எவ்வளவு துயர்படுகிறார்கள்?
ரெண்டு பிள்ளைகளுக்கும் முக்கியமாக வேண்டியது அவர்களுடைய பெற்றோர், முக்கியமாக தகப்பன் இருக்க வேணும்.
வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் உவந்து உறவுகளின் விடுதலைக்கு உரிமை.
தாயும் இறந்து ஆறு வருடங்கள் முடிந்து விட்டது.
உண்மையிலேயே மக்களுக்கு பல விடயங்கள் அரசியல் கைதிகள் என்றால் யார் என்று தெரியாது. அவர்கள் நினைச்சார்கள் அரசியலில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறவர்கள்தான் அரசியல் கைதி என்று. இந்த சம்பவங்கள் ஒன்று தெரிய வந்தது. நேற்று முன்தினம் புத்தூர் பகுதிக்கு இந்த ஊர்தி சென்றிருந்தது. அங்கே ஒரு தாயார் போனவர்களை கட்டி அணைத்து கதறி இருக்கிறார். அவர் யார் என்று சொன்னால் வெலிக்கடை சிறையில் படுகொலை செய்யப்பட்டவருடைய மனைவி. இது ஒரு ஆற்றுகையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. வலிகளை பேசுகிறதுக்கு ஒரு களமாக கூட இந்த ஊர்தி ஒரு வரலாற்றை மீட்டு பார்க்க வச்சிருக்கு. இந்த ஊர்திக்கு தொடர்ந்தும் நாங்கள் மக்களிடத்திலிருந்து விடுதலை நீரை சேகரிக்கிறதுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பரந்துபட்ட வாழ்கின்ற மக்கள் இந்த நீரினை கொண்டு வந்து எங்களுக்கு தர முடியும். ஒன்று இருபத்தி ஏழு புதுமை மாதா கோயில் கிழக்கு வீதி குருநகர் யாழ்ப்பாணம் இலங்கை என்ற முகவரிக்கு கொண்டு வந்து தரலாம். அதே நேரத்தில் Nallur திருவிழா கால பகுதியில் சிவகுரு ஆதீனம் வளாகத்தில் குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய கொட்டகையில் இந்த விடுதலை நீர் சேகரிக்கிறதுக்கு ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கு.